ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து சாப்பிட்டு ரிசல்ட் வந்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது முதல்ல சாருமதி வச்ச பொங்கல் தான் எல்லாருக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா 4 கரண்டி வைக்கிறாங்க. சாப்பிடுங்க மாமா, நான் வந்து உங்களுக்காக தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம சாரு. அப்பன்னு பார்த்து எல்லாருக்கும் வையுமா, கட்டிக்க போகிறவனுக்கு அப்புறம் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து நம்ம மணிவண்ணன் வந்து சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல சாப்பிட்டோன்னே வந்து அட பாவிங்களா, பொங்கலில் வந்து சர்க்கரை போட்டு பண்ணுவாங்க, சில பேர் வந்து வெல்லம் போட்டு பண்ணுவாங்க, இவ என்னடா உப்பு போட்டு பண்ணியிருக்கா, நம்ம ஏதாவது சொன்னால் வந்து பத்மா வந்து நம்மளை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுவா, எல்லாரும் சாப்பிட்டு பார்க்கட்டும், எல்லாரும் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னா ரகுராமால பேச முடியல. ஜானகி வந்து என்னடா அது இப்படி இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பத்மா முதல்ல நீ சாப்பிடுமா, நீயே சாப்பிட்டு நல்ல முடிவாக சொல்லு, அண்ணங்கிட்ட சொல்லி நானே உனக்கு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா ரொம்ப சூப்பர்னு சொல்லி சாப்பிட்றாங்க. என்னம்மாயா இப்படி பண்ணி வச்சிருக்கேன், ஏன் நல்லா இல்லையா, நீயே சாப்பிட்டு பாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்த பொங்கலை எப்படி பண்ணேங்கிறீங்க, நெய் ஊற்றி சர்க்கரை எல்லாம் போடாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூரான வெல்லத்தை வச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏன் அம்மா இந்த பொங்கலில் வந்து உப்பு அதிகமாக இருக்குது, அம்மா வந்து எப்போதும் வந்து பொங்கலில் உப்பு சேர்த்தா நல்லா இருக்கும்னாங்க, நான் வந்து 2 கரண்டி உப்பு தான் இதில் சேர்த்தேன், இன்னும் பொங்கல் சூப்பராக இருக்கணும்ல. இதுலேருந்தே தெரியுது நம்ம சாருமதிக்கும் சமையலுக்கும் எட்டாத தூரம்னு. வீட்டில் வந்து ஆல்ரெடி சமைக்கிறேனுங்கிற பேரில் நம்மளை ஒரு நாள் ஃபுல்லாக பட்னி போட்டால, ஐயோ சமையலே உன் பக்கம் வந்து வரக்கூடாதுமா, வந்துச்சுன்னா அதுவே பயந்து ஓடி போயிடுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தனலட்சுமி வந்து பொங்கல் வைக்கிறாங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மணி வேணாம் வேணாம், தனலட்சுமி வந்து ஜானகி அம்மாவோட வளர்ப்பு நிச்சயம் வந்து சூப்பராக தான் இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தா தனம் பிச்சு உதறிட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. ரகுராம் சாப்பிட்டோன்னே நீ இப்படியெல்லாம் பொங்கல் வைப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. இனிமேட் மாயாவோட பொங்கலை வந்து சாப்பிடவே வேணானே, இதுலேயே வந்து ஒரு நல்ல முடிவாக வந்து எடுத்துடலாம்ல, போட்டின்னு வந்துட்டா எல்லாரோட பொங்கலையும் வந்து சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு தனலட்சுமியோட பொங்கல் வந்து அருமையாக இருக்குது, இந்த மாதிரி வந்து சமைப்பேன்னு நான் எதிரே பார்க்கல. பாட்டி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ அருமையாக சமைப்பேனா, எங்களுக்கு நீங்கள் சமைச்சே போடலையே, நீங்கள் கேட்கவே இல்லையே, அம்மா எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்தது மாயாவை வந்து வைக்க சொல்கிறாங்க. மாயாவை வந்து சாப்பாடுலாம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சீனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 கரண்டி வைக்கிறாங்க. சீனு வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த பக்கம் திரும்பி இருக்காங்க. இது எல்லாம் வந்து ஜானகி அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருக்கும் வச்சோன்னா மணிவண்ணன் மட்டும் யோசிக்கிறாங்க, தனலட்சுமி பொங்கல் சூப்பராக இருக்குது, சாப்பிட்டாச்சு. மாயாவோட பொங்கலை வந்து சாப்பிடணுன்னா நிச்சயம் வந்து ஆப்போசிட்ல இருக்கிற ரகுராமோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்து ரகுராம் தான் சாப்பிட்றாங்க. ஃபேஸில் வந்து அவ்வளோ சந்தோஷம் பூரிப்பு வந்து இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து மணிவண்ணன் வந்து டக்கு டக்குன்னு சாப்பிட்டு, அம்மா எக்ஸ்ட்ராடினரிக்கெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி பொங்கல்மா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மாயா வச்ச பொங்கலை வந்து பக்கத்தில் இருக்க சாருமதியும் நம்ம தனலட்சுமியும் வந்து சாப்பிட்றாங்க. வா, உண்மையிலே சூப்பராக இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம தனத்தை விட மாயா வச்ச பொங்கல் தான் சூப்பராக இருக்குது, அவங்களுக்கே வந்து தங்க மோதிரத்தை கொடுக்க வேண்டியதானே, அண்ணன் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லியே இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் இதை நீ தான் சமைச்சியா இல்லை கோயில் எங்கேயும் இருந்ததை எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது, இதுவே உப்பு பொங்கலாக இருந்தால் உன் மருமக சமைக்கலன்னு சொல்லுவேன், இதுவே நல்ல பொங்கல் கொடுத்தா அதுவும் உனக்கு பிடிக்காதவங்க கொடுத்தா அவங்க சமைக்கலன்னு சொல்லுவேன், என்னமா உன்னோட லாஜிக்கு? மாயா தான் சமைச்சா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சந்தியா வச்ச பொங்கல் மாதிரியே அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்கே, இதை நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே வந்து கேஷுவலாக வராங்க. தனலட்சுமி பொங்கலை என்னால் குறை சொல்ல முடியாது, அதே மாதிரி மாயாவோட பொங்கல் தான் இந்த இதில் வந்து வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி தங்க மோதிரத்தை பரிசாக வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சந்தோஷமாக வந்து நம்ம ரகுராம் கையில் இருக்கிற மோதிரத்தை எடுத்து அப்படியே வந்து மாட்டி விடுறாங்க நம்ம மாயாக்கு. ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க மாயா. 4-5 பேர் வந்து மாயா வந்து வம்புழுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம என்னப்பா பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ என்னோட சொந்தக்கார பொண்ணுப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு இந்த பொண்ணுக்கு என்ன சம்மந்தம், மாமான்னு சொன்னோன்னா அவங்க தப்பா வந்து பேசுறாங்க, என்னையா சொல்றேன்னு சொல்லி டிஷிம் டிஷிம் பண்றப்ப மணிவண்ணனெல்லாம் என்னையா வயசானவனெல்லாம் அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லி தள்ளி விடுறப்ப என்னப்பா இங்கே பிரச்சனை, மாயா கிட்ட வந்து வம்புழுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, தப்பு தப்பா பேசுறாங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அடி செமையா வந்து அடிக்கிறாங்க நம்ம சீனு. ஒரு பக்கம் வந்து அவங்களும் அடிக்கிறாங்க, சீனும் அடிக்கிறாங்க, வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம ரகுராம் சிவராமன் எல்லாரும் வந்துடுறாங்க. ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டோன்னே நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. தேவையெல்லாம் வார்த்தையெல்லாம் தடிக்குது, மரியாதை எங்கேருந்து போங்க, இல்லாட்டி அப்புறம் அவ்வளோதான், நாங்கள் ஏதாவது கொடுத்துட போகிறோம், எது கேட்டாலும் தருவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி பெரிய இடம்ப்பா, தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, ஆல்ரெடி இந்த மாதிரி ஒருத்தன் சண்டை போட்டனால்தான் அவனை நல்லபடியாக பார்த்துட்டு கவனிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறோமா, அவ்வளோதான் சொல்லுவேன், தொலைச்சி போடுவேன் தொலைச்சிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த ரவுடிங்கெல்லாம் ஒரு பக்கம் ரகுராம் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. நாங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசுகிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு இருக்கலாம், சண்டைன்னு வந்துட்டா 10 பேரை ஒருத்தன் அடிக்கிறது வீரம் கிடையாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் கோட்டு போட்டுட்டு வட்டத்தை போட்டுட்டு அதுக்குள்ளே சிலம்பம் வந்து சுற்றுவோம். யார்கிட்ட குச்சி இருக்கோ அவங்க தான் ஜெயிச்சாங்க சண்டை முடிவில். குச்சி இல்லாதவன் தோத்ததான் கருத்து. வரீங்களா மோதி பார்க்க வரீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுறாங்க. உடனே வந்து சண்டை போடுற மாதிரி தான் எபிசோடு வந்து வரும் போல இருக்கு. சீனு வந்து ஃபர்ஸ்ட் காலத்தில் வந்து சண்டைக்கு நான் ரெடிங்கிற மாதிரி சொல்கிறப்ப தேவையில்லாத வேலை அண்ணா சும்மா நிறுண்ண, இவன் என்ன வார்த்தையெல்லாம் பேசுகிறான், சீனு வந்து நிரூபிச்சு காட்டட்டும் அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து சுற்றிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து சீனோட குச்சி வந்து மேலே வந்து போயிடுது. சீனு அவுட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னப்பா நான் தான் சொன்னேனே நீ தோத்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் பண்ணுறப்ப குச்சி வந்து பிடிக்கிறாங்க நம்ம மாயா. அப்படியாப்பா என்கிட்ட வந்து கிண்டல் பண்ணல, குச்சி வந்து வச்சு என்கிட்ட சண்டை போடு, குச்சி யார் குச்சி பறக்குதுன்னு பார்க்கலாம். ரகுராம் வந்து பயப்படுறாங்க. நான் வேணா இறங்குறேன்ப்பா, எனக்கு சிலம்பெல்லாம் தெரியும். ஏ குச்சி சைஸில் தான் இவளே இருக்கா, இவளுக்கு சிலம்பம் தெரியுமாண்டா, சரி நம்மளும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாயா ரெண்டு சுற்று சுற்றி காட்டுறாங்க பாருங்க. அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. எக்ஸ்ட்ரா நிறைய வந்து மாயா வந்து சண்டை போட்டு அவங்கள தோக்கடிக்கிறாங்க. அப்புறமேட்டு ஒரு குறி சொல்கிற அம்மா கிட்ட வந்து கையை காட்டுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். மாயா அந்த இடத்துல கை காட்டுறாங்க.
காட்டும்போது இந்த பொண்ணு தான் உங்கள் வீட்டோட கௌரவத்தையே வந்து காப்பாற்ற போகிறா, இந்த பொண்ணு தான் உங்கள் வீட்டு மருமகளாக வரப்போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். நம்ம வீட்டோட கௌரவத்தை காப்பாற்றினது எல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்குன்னு நம்ம வீட்டோட மருமகளாக எப்படா வர முடியுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. சாருமதிக்கு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம ஜானகி அம்மாவுக்கும் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சி அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து முடிச்சிருந்தாங்க.